S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு அதிக கறவை திறன் கொண்ட ஒரு காங்கிரேஜ் கிராஸ் மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஒரு மூணு நிமிஷம் வீடியோ. இந்த வீடியோவில் மாடு எங்கே இருக்குது, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன விலையில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, இது மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு மூணு நிமிஷம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து காங்கிரேஜ் கிராஸ் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. காங்கிரேஜும் ஜெஸ்ஸியும் கிராஸான மாடுங்க. அதிக கறவைத்திறன் கொண்ட ஒரு சினை மாடாக சொல்கிறாங்க. மாடு அளவான உயரம், நல்ல பாடி வெயிட்டில் இருக்குது. அதிக கறவை திறனில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறன் என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அட்லீஸ்ட் இவங்க சொல்லக்கூடிய விலைக்கு இந்த மாடு ஒரு பதினைந்து லிட்டர் கறந்தாலே போதுமானது. ஆனால் பதினெட்டு லிட்டர் கறவை சொல்லி கொடுக்குறாங்க. சரி, இந்த மாடு வந்து கண்ணின்றதுக்கு ஒரு பத்து நாள் டைம் எடுத்துக்கும். ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு நல்லா அகலத்தில் இருக்குது. சூப்பரான குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு காங்கிரேஜ் கிராஸ் சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட கொம்பெல்லாம் பார்த்து நீங்கள் யாரும் பயப்பட வேணாம் அப்படின்றாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மாடு ரொம்ப ரொம்ப சாதுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கன்றாங்க. மாட்டோட மடியமைப்பு பார்த்தீங்கன்னா தெரியும், நரம்போட்டமான மடியமைப்பு. சுழியும் காட்டுறாங்க. சுழி சப்பு எதுவும் இருக்கா அப்படின்றத சுழியும் சுத்தமாக இருக்குது. மாட்டை பொறுத்த அளவில் ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு அப்படின்றதையும் மாட்டுக்காரங்க தெரிவிக்கிறாங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா அறக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ மாடுக்கு வந்து காம்பு அடித்து பார்க்குறாங்க. பாருங்கள் எவ்வளோ சாதுவாக நிற்கிது. காம்பெல்லாம் அடிக்கல. ஸோ நீவி கொடுக்குறாங்க. ரொம்ப அமைதியாக நிற்கிது பாருங்கள். ஸோ ஆண்கள் பெண்கள் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு எங்கேப்பா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியா பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. பதினெட்டு லிட்டர் கறவை சொல்லி கொடுக்குறாங்க. நல்ல நரம்போட்டமான மடியமைப்போட ஒரு பத்து நாள் டைம் இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான நல்ல சைஸான சினை மாடுங்க. இந்த மாட்டோட பால் நீங்கள் டெஸ்ட்டு கொடுத்து ஏ டு மில்க்கு வேணாலும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நாலு காம்புமே சுத்தமாக இருக்குது, நல்ல ஸ்பேஸில் இருக்குது. அதிக கறவைத்திறன் கொண்ட மாடாகவே இந்த சினை மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட கான்டாக்ட் நம்பர் தான். நாலு காம்பும் சுத்தம், மடி கூச்சம் இல்லை, கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.